கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் சார்பில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்களுக்கான வாழ்வாதார தன்னிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் தலைமையில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா கோவையில் நடைபெற்றது. பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வின் ஒத்துழைப்புடன் நிதி அழுத்தமுள்ள பெண்களுக்கு மின்சார ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன. இது மகிழ்வுடன் துவக்கப்படும் ஒரு புதிய வாழ்வின் அடையாளமாக அமைந்தது. விழாவுக்கு தலைமை விருந்தினராக பிரிக்கால் லிமிடெட் தலைவர் மற்றும் சிறுதுளி அறக்கட்டளை நிர்வாகி வனிதா மோகன் கலந்து கொண்டு தனது பாராட்டுகளை தெரிவித்தார். ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன்னின் ஆளுநர் ரோட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரன், மாவட்ட தொழில்துறை சேவை இயக்குனர் ரோட்டேரியன் பி பி லக்ஷ்மணன், உதவி ஆளுநர் ரோட்டேரியன் சி எஸ் திருமுகம் மற்றும் ஜிஜிஆர் ரோட்டேரியன் விக்னேஷ் ஆகியோரும் பங்கேற்று உற்சாகம் அளித்தனர். பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் மாநில மேலாளர் முருகானந்தம் மற்றும் மூத்த பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மேலாளர் ஜெயகணேஷ் ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்வு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.